Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் ஒரு கழுகை தான் பார்க்குறோம். இது கடலில் பாறை மேலே ஏறி உட்காந்து பக்கத்தில் ஏதாவது மீன் வந்தால் உடனே கொத்தி தூக்கிடலாம் அப்படின்னு நினச்சிது. அது நினச்ச மாதிரியே பக்கத்தில் ஒரு சின்ன நண்டு வந்தது. அழகால கொத்தி தூக்கவும் அந்த நண்டு என்ன பண்ணிருக்கு பாருங்க. கழுகோட மொத்த முகத்தையும் சேர்த்து நல்லா நச்சுன்னு பிடிச்சிருக்கு. இப்போ கழுகால இந்த சின்ன நண்டு கிட்ட இருந்து தப்பிக்க முடியல. கொஞ்சமா தடுமாறி தண்ணியிலே விழ ஆரம்பிச்சிருக்கு. நண்டை பத்திரமா கொண்டு தண்ணியிலே விடுறதுக்கு கழுகு முயற்சி பண்ணவும் நண்டும் போனா போகுது அப்படின்னு இந்த கழுகை விட்டுருக்கு. சின்ன நண்டு தான் கொஞ்ச நேரத்துல இந்த பெரிய கழுகை பாடா படுத்தி எடுத்துடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட கழுகு அங்கே நிக்கலையே, விட்டா போதும்னு பறந்தடிச்சு ஓடி இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல கோழி குஞ்சுகளை தூக்குறதுக்கு வந்த ஒரு பருந்தை தான் பாக்குறோம். அந்த இடத்துல இருக்கிற கோழிகள் எவ்வளவு ஒற்றுமையா இருக்குது பாருங்க. பருந்தை பார்த்ததும் தனியா சுத்திட்டு இருந்த ஒரு கோழியும் இந்த கோழி குஞ்சுகளை காப்பாத்துறதுக்காக ஓடி வந்திருக்கு. கடைசியில ரெண்டு கோழிகள் கிட்டையும் மாட்டிக்கிட்டு இந்த பருந்து தப்பிக்க முடியாம தவிச்சிருக்கு. பருந்தோட நிலைமையை பார்த்து ஒரு கோழி ஒதுங்கிடுச்சு. ஆனா அந்த தாய் கோழிக்கு இன்னும் கோபம் குறையல. இதே மாதிரி தான் இந்த காகமும் கோழி குஞ்சுகளை தூக்குறதுக்காக வந்து தாய் கோழி கிட்ட மாட்டிருக்கு. அந்த தாய்க்கோழி இந்த காகத்தை மல்லாக்க தூக்கி போட்டு எப்படி புரட்டி எடுக்குது பாருங்க. எங்கேயும் பறக்க முடியாத அளவுக்கு எப்படி லாக் பண்ணி வச்சிருக்கு பாருங்க. ரொம்ப கோபக்கார கோழியா இருக்கும் போல. காகத்தால எந்திரிக்கவும் முடியல, இந்த கோழியோட கொத்துல இருந்து தப்பிக்கவும் முடியல. தாய்க்கோழிகள் குஞ்சுகள் வளர்ற வரைக்கும் இப்படித்தான் ஆக்ரோஷமா இருக்குமா. அடுத்தது இங்க இந்த வீடியோல எலி தன்னோட வீட்டுக்குள்ள நுழையிறதுக்காக போகும்போது உள்ள ஒரு தவளை இருக்கிறத பாக்குது. எலி தனக்குன்னு வலை தோண்டி வச்சிருந்தா தவளை எப்படி அதுக்குள்ள சொகுசா போய் உட்கார்ந்துருக்கு பாருங்க. பார்த்த உடனே எலி தவளையை தூக்கி வெளியே போட்டிருக்கு. நல்ல வேளை எலி கடிக்காம விட்டது. தவளை இனிமே நம்ம எங்க போய் தங்குறது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்ததா இங்க இந்த வீடியோல பூச்சி ஒண்ணு பக்கத்துல பறந்து பறந்து தெரியறத பார்த்ததும் இந்த தவளை தன்னோட நாக்கை நீட்டிருக்கு. நாக்குல பூச்சி ஒட்டுனதும் உடனே அதை விழுங்குறது இந்த தவளையோட ஐடியா. அது நினைச்ச மாதிரியே நடந்தது. ஆனா நாக்குல ஒட்டுன பூச்சி திடீர்னு நாக்கு பிடிச்சி கடிச்சு இழுக்க ஆரம்பிச்சிருக்கு. தெரியாத்தனமா நாக்கு நீட்டி பூச்சி கிட்ட தவளை மாட்டிக்கிச்சு. தவளை பூச்சியை பிடிக்கிறதுக்கு பிளான் போட்டா பூச்சி எப்படி தவளையை தூக்குறதுக்கு பிளான் போட்டிருக்கு பாருங்க. அடுத்ததை இங்க இந்த எரும மாட்டை பார்த்ததும் நமக்கு சிரிப்பு தான் வரும். தண்ணி குடிச்சிட்டு இருக்கிற இந்த எரும மாட்டோட கொம்பு எவ்வளவு வித்தியாசமா இருக்குது பாருங்க. இந்த அடர்த்தியான கொம்போட நடுப்பகுதியில ஒரு கூடு ரெடியா இருக்குது. இது இயற்கையாவே அதுக்கு அமைஞ்சிருக்கு. அந்த கூடை ஒரு பறவை பயன்படுத்திட்டு இருக்கு. இந்த குருவிக்கு கூடு கெட்டாமலே எப்படி ரெடிமேடா ஒரு கூடு கிடைச்சிருக்கு பாருங்க. முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கிற வரைக்கும் இந்த மாட்டோட தலையிலே பத்திரமா உட்காந்துக்கலாம் போல. நம்ம தலையில இப்படி ஒரு அழகான கூடு இருக்கிற விஷயம் இந்த மாட்டுக்கு தெரியுமான்னு தெரியல. அடுத்தது இங்க இந்த வீடியோல தண்ணியிலிருந்து மீன் ஒண்ணு வெளியே குதிச்சதை பார்த்ததும் அதிர்ஷ்டமே அடிச்சதா நினைச்சு இந்த முதல்ல அதை சாப்பிடுறதுக்காக வருது.
ஆனா மற்ற ரெண்டு முதலைகள் நடக்கிற விஷயத்த சரியா புரிஞ்சிக்காம இந்த முதலையை தடுத்து தண்ணிக்குள்ள கொண்டு போகுது பாருங்க. இது மீன் சாப்பிட்றதுக்கு ஆசைப்பட்டு பக்கத்துல வந்தா கடைசியில இந்த ரெண்டு முதலைகளும் சேர்ந்து அதுக்கு ஆப்பு வச்சிருக்கு. எப்படி சாப்பிட விடாம தடுத்து கூட்டிட்டு போகுது பாருங்க. கூட இருந்தே குழி பறிக்கிறதுன்னு சொல்றது இதுதான் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல மீனை பிடிக்கிறதுக்காகவே இந்த இடத்துல தூண்டில் போட்டு வச்சிருக்கிறாங்க. தெரியாத்தனமா அந்த பக்கம் வந்த மீன் ஒண்ணு அந்த தூண்டில்ல மாட்டிக்கிச்சு. இது கரையில இருந்து பார்த்த பூனை இந்த மீனை காப்பாத்துற மாதிரி வேகமா போகுது பாருங்க. இந்த மீனும் அந்த பக்கமா போகாம பூனை நம்மளை காப்பாத்தும் அப்படின்னு நம்பி இந்த பக்கம் பூனையை பார்த்து வருது. பக்கத்துல வரட்டும்னு தான் அந்த பூனையை எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கு. வந்ததும் எப்படி கவ்வி தூக்கிட்டு போகுது பாருங்க. சும்மா வேடிக்கை பார்க்கலான்னு வந்த பூனைக்கு எப்படி அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு, மீனை தூக்கிட்டு ஓடியே போயிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீட்டுல இருக்கிற டாகுக்கும் பூனைக்கும் நடக்கிற சேட்டையை பாருங்க. ஒரு பந்தை உருட்டி உருட்டி விளையாடிட்டு வந்த இந்த நாய்க்குட்டி கரெக்டா அந்த பூனை பக்கத்துல வரவும் இந்த பந்தை இன்னும் தள்ளி விட்டுருக்கு. முன்னாடி வந்து வெறுப்பேத்துற மாதிரி விளையாடுனதை பார்த்ததும் இந்த பூனைக்கு எவ்வளவு கோபம் வருது பாருங்க. இந்த குட்டி டாகோட தலையிலே நாலு தட்டு தட்டி அனுப்பியிருக்கு. ஒருவேளை இது இந்த பூனை விளையாடுறதுக்கான பந்து போல. பூனை இல்லாத நேரம் பந்து எடுத்து விளையாடுனதுனால இந்த அடி விழுந்திருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரெண்டு சேவல் பயங்கரமா சண்டை போட்டுக்கிறத தான் பாக்குறோம். இதை பார்த்து அந்த வீட்டுல இருந்த டாக் எப்படியாவது இந்த சண்டையை விளக்கணுமே அப்படின்னு ரொம்ப நேரமா முயற்சி பண்ணுது. ஆனா ரெண்டு சேவலும் சண்டையை நிறுத்துற மாதிரி தெரியல. இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாது அப்படின்னு இந்த டாக் ஒரு சேவலை அப்படியே வாயில கவ்வி தூக்கிட்டு போயிடுச்சு பாருங்க. ரெண்டு பேரும் நேருக்கு நேர் நின்னா தானே சண்டை போடுவீங்க, தூக்கி தூரமா கொண்டு விட்டுட்டா எப்படி சண்டை போட முடியும்? சண்டையை நிறுத்துறதுக்கு வேற வழியே தெரியல. ஆனாலும் இந்த சேவல் பின்னாடியே துரத்திட்டு போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.